நத்தவெளி கிராமத்தில் அருள்மிகு மகா மாரியம்மன் பக்தர்கள் பால்குடம் எடுத்து நேர்த்திக்கடன் செலுத்தி வழிபாடு. அரியலூர் மாவட்டம் உடையார்பாளையம் அருகே நத்தவெளி கிராமத்தில் எழுந்தருளி அருள்பாலித்து வரும் அருள்மிகு மகா மாரியம்மன் ஆலயத்தில் ஞாயிற்றுக்கிழமையன்று பக்தர்கள் பால்குடம் எடுத்து நேர்த்திக்கடன் செலுத்தினர். இந்நிலையில் பால்குட திருவிழாவை முன்னிட்டு நத்தவெளி கிராமத்தை சேர்ந்த சிறுவர்கள், பெரியவர்கள், பெண்கள் என சுமார் 70க்கும் மேற்பட்ட பக்தர்கள் அம்மனுக்கு பால்குடம் எடுத்து நேர்த்திக்கடன் செலுத்தினர். இதில் வேண்டுதல்கள் வைத்திருந்த பக்தர்கள் நத்தவெளி பெரிய ஏரிக்கரையிலிருந்து சக்தி கரகம் ஜோடிக்கப்பட்டு வேண்டுதல் வைத்திருந்த பக்தர்கள் மஞ்சள் நிற ஆடைகள் அணிந்து வேண்டுதலுக்காக அக்னி சட்டி மற்றும் அலகு குத்தி பால் குடங்களை சுமந்தபடி மேளதாளத்துடன் மங்கள இசையோடு முக்கிய வீதிகள் வழியாக பால் குடத்தை எடுத்து வந்தனர். பின்னர் அம்மனுக்கு பால் அபிஷேகம் செய்தனர். இதனைத் தொடர்ந்து மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட அம்மனுக்கு மகா தீபார்த்தனை காண்பிக்கப்பட்டது. இதில் 500 பேருக்கு அன்னதானம் செய்தனர். இதில் கூடியிருந்த பக்தர்கள் பக்தி கர கோஷத்தில் ஓம் சக்தி பராசக்தி என கோஷங்களை எழுப்பியவாறு அம்மனை வழிபட்டனர். இதில் ஊர் பொதுமக்கள், ஊர் முக்கியஸ்தர்கள் கலந்து கொண்டனர்.